கைஸ், அமேசானில் பேசிக்கான ஒரு reverse parking camera purchase பண்ணோம். சும்மா சொல்லக்கூடாது, வாங்கின காசுக்கு இது ஒர்த்து தான். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து ஆச்சு. கேமரா விஷுவல்ஸ் பாருங்கள், பரவாயில்ல, நல்லாவே பார்க்கலாம். கிறிஸ்டல் கிளியராக தான் இருக்குது. பேசிக்கான ஒரு கேமரா தான். இந்த அளவுக்கு ரெசல்யூஷன் நான் எதிர்பார்க்கல, பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. ஒரு சிலர்லாம் ஸ்டோர் ரூமில் அஞ்சாயிரம் ஆறாயிரம் கொடுத்துலாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸில் நம்ம காருக்கு ஒரு பேசிக்கான கேமரா வந்து வாங்கியாச்சு, ஃபிக்ஸும் பண்ணியாச்சு. இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆச்சு. இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா, கேமரா வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே நான் வேலையை முடிச்சிட்டேன். கேமராவோட கிளாரிட்டி பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த பேக்கேஜில் வந்து உங்களுக்கு கேமரா கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து ரியர் பம்பர் வரைக்கும் ஒயரிங் கொடுத்துறாங்க. பேட்டரியிலேருந்து எடுத்துகிட்டு வரதுக்காக ஒயரிங் கொடுத்துறாங்க. கேமரா விஷுவல்ஸ் நல்லாயிருக்கு. ஒன் செவன்ட்டி டிகிரி வந்து கவர் பண்ணது வியூவிங் ஆங்கிள். ஈஸி இன்ஸ்டாலேஷன் தான். நைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த கேமரா விஷுவல்ஸ் நல்லாயிருக்கும். ஏன்னா எட்டு வந்து எல்இடி கொடுத்துருக்காங்க, இன்ஃப்ராரெட் எல்இடி கொடுத்துருக்காங்க. ஸோ நைட்லேயும் பார்த்தீங்கன்னா விஷுவல்ஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கிங் கைட்லைன்ஸும் வந்து ஷோ ஆகும். ஸோ கைட்லைன்ஸ் லைன் ஷோ ஆகும் பாருங்கள். ஸோ காருக்கு ரொம்பவே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிக்க பாருங்கள். இதை லிங்க் கீழே பார்த்தீங்கன்னா டைட்டிலில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டான reverse parking camera வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.